வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய விசாரணை, இந்த விசாரணையின் முடிவு எப்படி இருக்கும் என்கின்ற கேள்விகள் ஒருபுறம் எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் பிள்ளையான் அவர்களுடைய கைதும் பிள்ளையான் அவர்களுடைய சாரதி கைதும் இன்னும் ஒருவருடைய கைதும் என பல விடயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் அரசியலில் மிக முக்கியமான ஒரு பிரமுகராக இருக்கக்கூடியவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்கின்ற செய்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த செய்திதான் இப்பொழுது இலங்கை அரசியல் களத்திலே ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்று நாம் யூகிக்க முடிகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் இந்த முக்கிய அரசியல் புள்ளி யார் என்கின்ற வினாவிற்கான விடை கிடைப்பதற்கான ஒரு களம் வந்திருக்கிறது என்றுதான் பலரும் குறிப்பிடுகின்றார்கள். அனுரா அவர்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்திய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட பின்பு பல விடயங்களை குறித்து இது சார்ந்து பல விடயங்களை குறித்த செய்திகளை அவர் அவ்வப்போது சொல்லிக்கொண்டே வருகின்றார். அதன் அடிப்படையில் தற்பொழுது அனுரா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வார்த்தை, ஒரு முக்கிய அரசியல் பிரமுகர் கூடிய விரைவில் கைது செய்யப்படுவார், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் நடைபெற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு அதனை முன்னிலைப்படுத்தி நடந்த ஒரு அரசியல் சதுராட்டத்தில் தான் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் திட்டமிடப்பட்டிருக்கிறது. எனவே அதன் பின்னணியில் யார் இருந்தார் என்கின்ற விடயங்கள், அதற்கு யார் யார் களம் அமைத்து கொடுத்தார் போன்ற விடயங்களை எல்லாம் கூடிய விரைவில் நாங்கள் அறிவிப்போம் என்று அறிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்கின்றதன் பின்னணியில் பல காரணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சே வகையறாக்களை மையப்படுத்தி தான் இந்த நகர்வு சென்று கொண்டு இருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். கோத்தபய ராஜபக்சே இதற்கு பின்புலமாக இருந்திருக்கிறார் என்றும் அந்த முக்கிய அரசியல் புள்ளியாக கோத்தபய ராஜபக்சே தான் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய களங்கள் இருக்கிறது என்பதாகவும் கூடிய விரைவில் கோத்தபய ராஜபக்சே கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகள் தான் இப்பொழுது மிக அழுத்தமாக பதிவாகி கொண்டு இருக்கின்றன. கோத்தபய ராஜபக்சேவை பொறுத்தமட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தாங்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கான களங்கள் அமையுமா என்கின்ற ஒரு கேள்வி கணைகளோடு பயணித்திருந்து இருந்த வேளையில் எப்படியாவது ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் இதுபோன்ற ஒரு நிகழ்வை அரங்கேற்றுவதற்கு அவர்கள் களம் அமைத்திருந்தார்கள், அது சூத்திரதாரிகளாக இருந்தார்கள் என்கின்ற ஒரு விடயம்தான் இப்பொழுது பிரதானமாக பேசப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் கோத்தபய ராஜபக்சே கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற செய்திகள் தான் இன்று ஊடகங்களில் பிரதானமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. மைத்ரி அவர்கள் ஒரு நேர்காணலில் குறிப்பிடுகின்ற பொழுது, இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை மையப்படுத்தி நடந்த எந்த சம்பவமும் எனக்கு தெரியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் பிள்ளையான் அவர்களை மையப்படுத்தியும் கருணா அவர்களை மையப்படுத்தியும் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய தகவல்கள் ஒரு அதிர்ச்சியான தகவலாகத்தான் பார்க்க முடிகின்றது. ஒரு ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் எடுத்து வைத்திரு முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடியவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து என்பது அதை நம்ம புறந்தள்ள முடியாத ஒன்றாகத்தான் பார்க்க முடிகின்றது. அதாவது இயக்கத்தில் இருந்து கருணாமான் அவர்கள் வெளியேறிய பின்பு கருணாமான் அவர்களும் பிள்ளையான் அவர்களும் கொலை கொள்ளை போன்றவற்றை துணிகரமாக செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி செய்து கொண்டிருந்தவர்களை அரசு தனக்கு சாதகமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு பதவி கொடுத்து அவர்களை அரசாங்க பதவியில் உட்கார வைத்தது ஒரு துரதிருஷ்டமான ஒரு செயல்பாடு என்று மைத்ரி அவர்கள் இப்பொழுது வேதனைப்படக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்க முடிகின்றது. தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது பல உண்மைகளை ஒவ்வொருவரும் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது ஒவ்வொருவரும் இப்பொழுது அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்தையும் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. சரத் பொன்சேகா என்ன குறிப்பிட்டிருக்கின்றார் என்றால், இயக்கத்தில் அதாவது இயக்கத்தில் தேசிய தலைவர்கள் அவர்கள் கொண்டு வந்திருந்த அந்த கட்டுப்பாடுகள் மிகவும் முக்கியமாக நாம் போற்றக்கூடிய ஒன்று என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஊழல் செய்தார்கள் என்பதை அறிந்தால் அவர்கள் உடனடியாக தண்டிக்கப்பட்டார்கள். அதுவும் குறிப்பாக அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது என்கின்ற விடயத்தை சரத் பொன்சேகா இப்பொழுது எடுத்து வைத்திருக்கின்றார். தொடர்ச்சியாக சரத் பொன்சேகா அவர்கள் இப்பொழுது தேசிய தலைவரை மையப்படுத்தி பல அவரை போற்றக்கூடிய வகையில் பல செய்திகளை எடுத்து வைத்துக் கொண்டு இருக்கின்றார். இன்னொரு புறம் யாரெல்லாம் போற்றக்கூடிய தலைவர்களாக சிங்கள மக்கள் நினைத்திருந்தார்களோ, யாரெல்லாம் தங்களை மீட்பதற்கான களத்தை எடுத்து எடுப்பார்கள் என்று நம்பிக்கொண்டு இருந்தார்களோ, இவர்களெல்லாம் இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் என்கின்ற அடையாளத்தில் அவர்கள் யார் யாரெல்லாம் நம்பிக்கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் இந்த மண்ணை விற்கக்கூடியவர்களாகவும் இந்த மண்ணின் மக்களை அழிக்கக்கூடியவர்களாகவும் ஒட்டுமொத்தமாக இலங்கையை ஒரு வியாபார பொருளாக மாற்றியவர்களாகவும் இருக்கிறார்கள் என்கின்ற உண்மைகள் இப்பொழுது தெரிய தொடங்கி கொண்டு இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் மஹிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் இலங்கை மண்ணின் கதாநாயகர்களாக போற்றப்பட்டார்கள். இலங்கை மண்ணிலே ஒரு நிம்மதியை நிலைநாட்டுவதற்கான களத்தை இவர்கள் எடுத்தார்கள் என்று வெண்சாமரங்கள் வீசப்பட்டன.
அதனால்தான் மக்கள் வாக்குகளை அவர்களுக்கு பெருவாரியாக அளித்து அவர்களை வெற்றி பெற செய்தார்கள். ஆனால் அதன் பின்பு பல உண்மைகள் மக்களுக்கு இப்பொழுது தெரிய தொடங்கி இருக்கிறது. இப்பொழுது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்றதின் பின்னணியில் யார் இருக்கிறார் என்கின்ற பொழுது ஒரு இஸ்லாம் சமூகத்தை சார்ந்த ஒரு அமைப்பு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கப்பட்டது. அல்லது ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மையின மக்களை குற்றவாளிகளாக நிறுத்த வேண்டும் என்கின்ற களத்தில் எடுத்து வைக்கப்பட்ட கருத்துகள் அவைகள் என்பதும் அப்பொழுது பரவலா பரவலாகவே பேசப்பட்டது. ஆனால் தற்பொழுது விசாரணைகள் வேகம் கட்ட தொடங்கிய பின்புதான் பல உண்மைகள் இப்பொழுது வெளியே தெரிய ஆரம்பித்திருக்கின்றன. ஒருபுறம் பிள்ளையான் அவர்களுடைய கைங்கரியம், அதன் பின்பு அவர் சார்ந்தவர்கள் எடுத்து வைத்திருந்த நகர்வுகள், பிள்ளையான் அவர்களை எதற்கு ராஜபக்சேயும் மகிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் தங்களுடைய ஒரு நெருங்கிய சகாவாக பார்க்க தொடங்கினார்கள் என்கின்ற விடயத்தின் பின்னணியெல்லாம் ஆராய்கின்ற பொழுது இப்பொழுது மைதிரி சொன்ன விடயங்கள் தான் மனதிற்குள் வருகின்றன. இயக்கத்திலிருந்து வெளியேறிய பின்பு இவர்கள் கொலைகளும் கொள்ளைகளும் செய்து கொண்டு இருந்தார்கள் என்று மைதிரி குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் யாருக்காக இந்த கொலைகளையும் கொள்ளைகளையும் இவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளில் ஒன்றாகத்தான் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் அமைந்திருக்கிறது என்பதுதான் இப்பொழுது பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் முக்கிய சூத்திரதாரியாக கோத்தபய ராஜபக்சே தான் இருந்தாரா அல்லது இருக்கிறாரா, அவர் கைது செய்யப்படுவாரா என்கின்ற விடயங்களை எல்லாம் இன்னும் சிறிது நாட்களுள் உண்மைகள் தெரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்பொழுது பலருடைய முகமூடிகள் கலருவதற்கான ஒரு சூழலும் இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.